நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைதிறன் கொடுக்கக்கூடிய jersey யில் 3 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாக இருக்குதுங்க. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. செவலை மர, செவலை, காரி சட்டைன்னு சொல்லிட்டு 3 கலர்லேயுமே முத்தான கலர்லாம் 3 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த 3 மாடுகளோட தகவல் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம முதலாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை வந்து தலையீத்து கிடாரி 2 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் தாங்க கன்று இருக்குதுங்க. மாடு எவ்வளோ ப்ரீடில் சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். மடி செட்டு அருமையாக இருக்குதுங்க. ஒரு 13 லிட்டரு வரலையும் தாராளமாக தலைச்சனுக்கே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்க. அப்படி என்ன கண்ணுனா காலக்கண்ணு ஈன்றுக்குதுங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரி காலையில் தான் கன்று ஈன்றுக்குதுங்க. ஒரு 13 லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாட்டுக்கு கண்ணுக்கு ரெண்டுக்கும் சொல்லி தவறலாத மாடு கண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ரெண்டா இதில் மாடு வேற ரெவர் தரத்தில் இருக்குங்க அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட்டு கொண்டு போனோம் அடாப்ட் பண்ணி தண்ணி தவறு நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய இந்த போடி நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா தரமான மாடுங்க. இப்போ போட போகிறது மூன்றாம் மீத்துங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடுங்க. கறவை திறனை பொறுத்தவரையும் தாராளமாக 15 லிட்டர் தாராளமாக ஷியோராக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கோம். அப்படியே இந்த 3 மாடுகளுமே இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. கள்ளக்குறிச்சியில் இருந்தால் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடோ கேரளாவோ 2 பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கருங்காம்பில் நல்ல நரம்படி பாருங்க, நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. தண்ணி தவறு நல்லா அருமை எடுத்துக்கூடிய மாடு. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னாங்க நம்மள விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நீங்களே வீடியோவில் பாருங்க மாடு எவ்வளோ ஒரு தரத்தில் இருக்குது, நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மள விற்பனையில் தெரிவிச்சிருக்கோம். அப்படி இன்னும் ஒரு வாரம் டயருக்குனால இப்போ எடுத்திருக்க மடிசட்டோட இன்னும் நல்லா மழை பை ஃபுல்லாக எடுத்துச்சுன்னா மாடு பார்க்கவே ஒரு நல்ல அழகாக இருக்கும் அப்படின்னு தாங்க நம்மள விற்பனை தெரிவிச்சிருக்கோம். அப்படி நேரில் வாங்க, மாட்டை செக் பண்ணியே எடுத்துக்கோங்க அப்படின்னு தாங்க விற்பனை ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கா. அப்படி நல்லா சூப்பரான குவாலிட்டி. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதா சரியாக இல்லதா தெரிஞ்சால் கூட அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம மூன்றாவது பார்க்கக்கூடிய இந்த செவலை வட்டம் நல்லா சூப்பரான குவாலிட்டி மாடு. ரொம்ப ரேர் கலரு, அழகில் சிறந்த மாடு, அழகான மாடாக இருக்குதுங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க.
சூப்பரான அழகின்னு சொல்லலாங்க. நல்ல அழகான கலரு, 2 பல்லு தான், தலையீத்து கிடாரி தான், 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும். அதிக கறவை திறன் வாய்ந்த மாடு. தலைச்சனைக்கே நல்ல ஆமமடி செட்டு அமைப்பு கொண்டது. அதனால் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடியலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துட்டு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வாங்க, செக் பண்ணுங்கள். இல்லை வீடியோவில் நல்லா தெளிவாக பார்த்துட்டாலும் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. மாட்டோட தகவல் அனைத்துமே கேளுங்க அப்படின்னு தாங்க நம்மளை விற்பனை தெரிவிச்சிருக்கு. அப்படி அதனால் தாராளமாக கால் பண்ணுங்கள். சூப்பரான குவாலிட்டியில் 3 மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாக இருக்குதுங்க. பண்ணை யூஸாளர்களாம் இல்லை புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக 3 கலரும் முத்தான கலராக இருக்குதுங்க. செவலை வட்டையும் ரொம்ப ரேர் கலரு, அங்கிட்டு செவலையும் நல்லா அருமையான காரி சட்டையும் அருமையான மாடு. மூன்றுமே 3 கலரில் இருக்குது. தாராளமாக இந்த மாடுகள்லாம் புக் பண்ணலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி.